الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டதோடு, தொழுகை ஒரு பாதுகாப்பு கேடயம் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, தொழுகை என்பது முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவர் மீதும் விதிக்கப்பட்டுள்ள கட்டாய கடமையாகும். தொழுகை என்பது அனைத்து வழிபாட்டு செயல்களுக்குமான ஒரு முக்கிய தூணாகும். எனவே அது சிறப்பாகவும் முழுமையாகவும் செயல்படுத்தப்பட வேண்டும். தொழுகை என்பது நமக்கான பொறுப்பு மற்றும் கடமை மட்டுமல்ல, நாம் நம் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வதற்கான மனித உறுதியை, மனித ஆன்மாவின் உறுதியை உறுதியையும் வலிமையும் நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை சரியான முறையில் தொழுது வருமாறு கட்டளையிடுகின்றான். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரா தாஹாவுடைய நூத்தி முப்பத்தி இரண்டாவது வசனம் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய செய்தி, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே, உம் குடும்பத்தை தொழுது வருமாறு நீர் ஏவுவீராக, தொழுகையின் மீது நீர் பொறுமையும் உறுதியும் கொண்டிருப்பீராக என்று கூறிவிட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னொரு விஷயத்தையும் கூறுகின்றான். லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக். நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, ஆனால் உமக்கு தேவையான ரிஸ்கை நாம் உங்களுக்கு வழங்குகின்றோம் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்காமலே நமக்கு தீர்மானிக்கப்பட்ட உணவை நமக்கு வழங்கிவிட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னை நீங்கள் தொழுது வருமாறு நம்மை அனை நம் அனைவரையும் கட்டளையிடுகின்றான். ஆனால் இருப்பினும் தொழுகையை புறக்கணிக்கும் அல்லது கவனக்குறைவாக அறிவில்லாமல் நமக்கு மத்தியில் தொழுகையை தொழுகாதவர்கள் இருப்பதென்பது நமக்கு வருத்தப்படக்கூடிய செய்தியை அளிக்கின்றது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, தொழுகைதான் நம்முடைய எல்லா விஷயத்திலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அது இம்மையாக இருக்கட்டும், மறுமையாக இருக்கட்டும். இதை உணர்த்தும் விதமாகத்தான் ஒரு ஹதீஸில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இவ்வாறு கூறுகின்றார்கள். அதாவது அவ்வலுமா யுசாபு அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமதி அஸ்ஸலாஹ். மறுமை நாளில் ஒரு மனிதன் அவன் இறைவனத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய கணக்கானது முதலில் தொழுகையை பற்றித்தான். ஃபைன் சொலஹத் சொலஹ லஹு சாயிரு அமலி, அது அவனுக்கு சரியானதாக இருக்கும் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து அமல்களும் சரியானதாக இருக்கும். ஒயின் ஃபசதத் ஃபசத சாயிரு அமலி, ஒருவேளை தொழுகையுடைய விஷயத்தில் அவன் தவறிவிட்டான் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து அமல்களும் தவறிவிடும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, தொழுகை நம்மை பல்வேறு விஷயங்களிலிருந்து பாதுகாக்கின்றது, குறிப்பாக பாவங்களிலிருந்தும் தீய செயல்களிலிருந்தும். இதை உணர்த்தும் விதமாகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் அன்கபூத்தில் இவ்வாறு ஒரு ஆயத்தில் கூறுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான தீய செயல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, தொழுகையின் மூலம் நாம் மன உறுதியையும் மன வலிமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது National Health and Morbidity Survey இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான தேசிய சுகாதார மற்றும் நோயுற்ற தன்மை கருத்தெடுப்பின்படி அவர்கள் ஒரு தகவலை பதிவு செய்கின்றார்கள். அதாவது மலேசியர்களில் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் மக்களில் அதற்கு சரிசமமாக இருக்கக்கூடிய நான்கு புள்ளி ஆறு சதவீத மக்கள் பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் டிப்ரெஷன் என்று அழைக்கப்படுகின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் செய்வதறியாது ஒரு சில நேரங்களில் தங்களை தாங்களுக்கு தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும், ஒரு சில நேரங்களில் தற்கொலை முயற்சி, சூசைட் அட்டம் என்று அழைக்கப்படுகின்ற தற்கொலை முயற்சிக்கு ஆளாக்கப்படக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே இது போன்ற செயல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியதும் நமக்கு தேவையான மன உறுதியையும் நமக்கு அளிப்பது நாம் சரிவர தொழுகின்ற தொழுகைகளாகும். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கூடுதல் தகவல்களாக இன்று அறிவியல் ஒரு சில விஷயங்களை நமக்கு வலியுறுத்துகின்றது. அதாவது எந்த ஒரு மனிதன் சரியான முறையில் அவன் விடாமல் தொழுது வருகின்றானோ, சரியான முறைகளில் அவனுடைய தொழுகையை நிறைவேற்றுகின்றானோ, அதன் மூலம் அவனுக்கு உடலில் இருக்கக்கூடிய குறைகளையும் அது சரி செய்கின்றது, அவன் உடலுக்கு தேவையான சுகாதார நலன்களையும் அது அளிக்கின்றது என்பதாக ஒரு தகவலை தெரிவிக்கின்றார்கள். அதாவது பிளட் பிரஷர் என்று அழைக்கப்படுகின்ற இரத்த கொதிப்பை சரியான முறையில் தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்கள் அது குறை அந்த பிளட் பிரஷரை குறைப்பதாகவும், மற்ற சரியான முறையில் தொழுகை நிறைவேற்றும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, கழுத்து வலி மற்றும் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து தசைகளையும் உறுதிப்படுத்தக்கூடியதாக தொழுகை அமைகிறது என்கிற தகவல்களையும் அறிவிக்கின்றார்கள். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கான ஒரு உறுதுணையாக நமக்கு வலிமையையும் வெற்றியையும் வழங்கக்கூடிய ஒரு முக்கிய அம்சமாக இந்த தொழுகை இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் மஆரிஜிலே இந்த ஆயத்துகளில் இவ்வாறாக விவரிக்கின்றான். நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ. அவனுக்கு ஏதாவது ஒரு தீங்கினை கெடுதி தொட்டுவிட்டால் உடனே அவன் பதறுகின்றான். வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ. ஆனால் ஒரு நன்மை அவனுக்கு அது தொடு அவன் நன்மையை அவன் சந்தித்துக் கொண்டான் என்று சொன்னால் அது பிறருக்கு கிடைக்காதவாறு தடுத்துக் கொள்கின்றான், தொழுகையாளிகளை தவிர என்று. அதாவது எவர்களெல்லாம் தொழுகையில் நிலைத்திருக்கின்றார்களோ அவர்களை தவிர என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, வரக்கூடிய காலங்களில் நாம் மட்டும் தொழுவதில்லாமல் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் தொழுது வருமாறு நாம் ஏவ வேண்டும். வல்லா அல்லாஹ் நம் அனைவரையும் இறுதி காலம் வரை இமாம் ஜமாத்தோடு அனைத்து தொழுகளையும் பேணி நடக்க நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்க அருள் புரிவானாக. ஒமா அலைனா இல்லல்.